Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் மாத ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத கடக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா, ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த பலனுக்கு ஏற்றவாறு கடக ராசி நேயர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ கடக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் பல ஏற்றத்தாழ்வுகளை இந்த காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்க தொழில பெரிய அளவுல எந்தவித முன்னேற்றமும் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில உங்களுடைய தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி சிறு தடை தடங்கள் வரலாம். இதனால ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசியில எட்டாம் வீட்டில் அமைய போகிறாருங்க. இதனால பார்த்தீங்கன்னா கடக ராசி நேயர்களுக்கு வியாபாரத்துறையுடன் இணைந்திருக்கக்கூடிய எந்த ராசி நேயர்களுக்கு எந்த பலனுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில சனி எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் ரீதியான சிறு கஷ்டத்தை நீங்க அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையலாம். அதே போல இந்த ஜனவரி மாதம் கடக ராசி நேயர்களுக்கு உங்களுடைய போட்டியாளர்களிடம் இருந்து அதிக போட்டியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். எப்பேற்பட்ட போட்டியாளர்கள் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் சரி, அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய தைரியம் கடக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா தேவைப்படும். எந்த அளவுக்கு நீங்க துணிச்சலாக தைரியமா செயல்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்தவித கெட்டதும் எந்த காலகட்டத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடகராசி நேயர்கள் நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் முழு முயற்சியுடன் முழு தைரியமா செய்யும் போது கண்டிப்பா அதனால உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கலாம். என்னதான் உங்க வாழ்க்கையில எந்த காலகட்டத்தில் சனி எட்டாம் வீட்டில அமைந்திருந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்தை கெடுத்தாலும் நீங்க அந்த முயற்சியை கைவிடாமல் செயல்படுவதே உங்களுக்கு ஒரு வகையில நல்லதாக இருக்குங்க.
அதே போல உங்களுடைய வியாபாரம் நீங்க செய்யக்கூடிய விஷயத்தில் அதிக லாபம் தரும் வகையில நல்ல பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்க நேர்மையா கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடக ராசி நேயர்களுக்கு வியாபாரம் ரீதியாக லாபங்கள் கிடைக்கலாம். என்னதான் கடக ராசி நேயர்களுக்கு சனி எட்டாம் வீட்டில் அமைந்திருந்து உங்களை ஆட்டி படைத்தாலும் நீங்க செய்யக்கூடிய முயற்சினால உங்களுக்கு சிறு லாபம் கண்டிப்பா கிடைப்பதற்கான ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வாய்ப்பை நீங்க தட்டி கழிக்காமல் புத்திசாலித்தனமா இந்த ஜனவரி மாதத்தில் கடக ராசி நேயர்கள் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மூன்றாவது வீட்டில் உங்களுடைய ராசியில் கேது இருக்கிறார். இதனால கடக ராசி நேயர்களுக்கு எல்லா தடைகளையும் மீறி வெற்றி பெறுவதற்கான உறுதியை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கேதுவின் நிலை உங்களுக்கு ஆன்மீக ஆர்வத்தை இந்த நேரத்தில் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாதத்தில் கடக ராசி நேயர்களுக்கு ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட மன உளைச்சல் இருந்தாலும் சரி இதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கலாம். எந்த அளவுக்கு கடக ராசி நேயர்கள் கோவில் குளங்களுக்கு சென்று வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில சிறு மாற்றங்கள் ஏற்படலாம். இதனால உங்களுடைய கஷ்டங்களும் குறைவதற்கான ஒரு அமைப்பும் கிடைக்கலாம். மறுபுறம் பார்த்தீங்கன்னா கடக ராசி நேயர்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல ராகு இருக்கிறார். இதனால அதிர்ஷ்டத்தின் தயவை பெறுவதில் சில தடைகள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது எல்லா வகையிலும் கடக ராசி நேயர்களுக்கு தடை வருவதற்கான ஒரு காரணமா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்போது கண்டிப்பா அதன் மூலம் சிறு தடை தாமதம் ஏற்படலாம். அதே போல ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் உங்களுடைய சந்திரன் ராசிக்கு அதிபதியுமான செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னாடி தொழில் மற்றும் நிதியில் உங்களுக்கு ஆர்வத்தை அதிகரிக்க செய்வார் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால தொழில் ரீதியாக நீங்க என்ன முயற்சி செய்யலாம், இந்த தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம் அப்படின்ற சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு தோன்றலாம். எட்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் கடக ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் அதை உடனடியாக கவனிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அலட்சியமான காலங்களாக நீங்க எடுத்துக்கொள்ளாமல் அதை உடனடியாக சரி செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன தொந்தரவு வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கால்கள், தொடைகள் போன்றவற்றில் வலியை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி சிறு சிறு வலிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொந்தரவாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அதே போல கடக ராசியில குரு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து இருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா சந்திரன் ராசியில் உங்களுடைய இடத்தில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு தொந்தரவு செய்யாது அப்படிங்கிறது உறுதியாகவே சொல்லப்படுது. அதே போல கடக ராசி நேயர்களுக்கு நான்காம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த மாத இறுதி வரை உங்களுக்கு சாதகமான பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்களுடைய தற்போதைய வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம். இதனால உங்களுக்கு சிறு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியும் இருக்கிறது. அதே போல கல்விக்கு முக்கிய கிரகமான புதன் இந்த ஜனவரி மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவாருங்க. உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் ஏழாம் வீட்டில் அமருவதால் அதிக குடும்ப பொறுப்புகளை ஏற்று நீங்க செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த ஜனவரி மாதம் குருவின் பார்வை உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டில் விழறதுனால கடக ராசினியர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில சில நல்ல செய்திகளை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒன்பதாவது வீட்டில் இருக்க குருனால உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால பணம் சம்பாதித்தாலும் செல்வம் சேர்ப்பதிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். குருவின் பார்வை கடகராசி நேயர்களுக்கு விழுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பண ரீதியான கஷ்டங்கள் கண்டிப்பா இருக்காதுங்க. அதே போல உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை மிகுந்த சந்தோஷமான ஒரு காலகட்டத்தை இந்த ஜனவரி மாதம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது வீட்டில் கேது இருப்பது கடக ராசினியர்களுக்கு தைரியத்தையும் உறுதியையும் இழக்கக்கூட செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கடகராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் இருக்கணும், அதே போல துணிச்சலாகவும் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாத பரிகாரம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை மனதார வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறையலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட ஒரு தீர்வும் கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை தினமும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கடக ராசி நேயர்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, இல்ல தினமும் நீங்க வீட்டிலிருந்து வழிபட்டாலும் சரி, முருகப்பெருமானை மனதார வேண்டி நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் இதனால தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடக ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.